அமீரக அரசாங்கம் நாட்டில் அமலில் இருக்கும் சட்டம் மற்றும் விதிகளை அவ்வப்போது புதுப்பித்து புதிய சட்டங்களையும் விதிகளையும் அறிவித்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக அடுத்த ஆண்டு புதிய திருத்தப்பட்ட போக்குவரத்து சட்டங்களை அமீரக அரசு அமல்படுத்தியுள்ளது. அந்த வகையில் புதிய போக்குவரத்து சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் அமலுக்கு வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அமீரகத்தில் குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல் அல்லது சில சந்தர்ப்பங்களில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளுடன் ஒத்துழைக்க தவறுதல் ஆகிய குற்றங்களுக்கு மிக கடுமையான அபராதங்கள் மற்றும் புதிய சட்டங்கள் விதிக்கப்படும் என அமீரகத்தின் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த சட்டத்தின்படி இந்த குற்றங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. போக்குவரத்து ஒழுங்குமுறை தொடர்பான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பெடரல் ஆணை சட்ட எண் பதினான்கின் பிரிவு முப்பத்தி ஒன்றின் படி பல்வேறு குற்றங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. வாகனத்தை ஓட்டும்போது ஒரு நபரின் மரணம் அல்லது உயிரிழப்புக்கு காரணமாக இருத்தல், வாகனத்தை ஓட்டுவதன் விளைவாக மற்றவரின் சொத்துக்களுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தல், கவனக்குறைவாக அல்லது பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் வாகனங்களை ஓட்டுதல், வாகனத்தில் மதுபானங்கள், போதைப் பொருட்கள் அல்லது சைக்கோட்ரோபிக் பொருட்கள் போன்றவற்றை உட்கொண்டு வாகனத்தை ஓட்டுவது போன்றவை கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. இந்த குற்றங்களில் ஒன்று நிகழ்ந்தால் அவரது பெயர், முகவரி மற்றும் அவரது தனிப்பட்ட தரவை குறிக்கும் அதிகாரபூர்வ ஆவணங்கள் அல்லது தவறான பெயர் அல்லது முகவரியை கொடுக்க மறுக்கும் காரணத்திற்காக அவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அத்துடன் ஒரு தனிநபரின் பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்கும் விபத்தின் போது அல்லது போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஆணைய உறுப்பினரால் வாகனத்தை நிறுத்த வேண்டிய வழங்கப்பட்ட உத்தரவை மதிக்காமல் வாகனத்தை தொடர்ந்து இயக்குவது அல்லது சாலையில் துரத்தும் போது தப்பிக்க முயற்சிக்க செய்வது போன்ற செயல்களுக்கு கண்டிப்பாக சிறை தண்டனை விதிக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். துபாயில் காலை மாலை என அலுவலக நேரத்திற்கு முன்னும் பின்னும் ஏற்படும் பொது போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண தனியார் நிறுவனங்களின் வேலை நேரத்தில் மாற்றம் செய்து வீட்டிலிருந்து வேலை செய்யும் முறையை விரிவுபடுத்த எமிரேட்ஸ் அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. துபாய் எமிரேட் முழுவதும் நெகிழ்வான வேலை நேரம் மற்றும் தொலைதூர பணி கொள்கையை விரிவுபடுத்துவதன் மூலம் போக்குவரத்து எளிதாக்குவதற்கான நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படுகிறது. எமிரேட்டில் பொது போக்குவரத்து நெரிசலை குறைக்க பொது மற்றும் தனியார் துறை நிறுவனங்கள் இந்த முறைகளை பின்பற்ற வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தொடக்க நேரத்தை இரண்டு மணி நேர இடைவெளியில் சரி செய்து அலுவலக நேரத்தை ரிமோட் ஒர்க் மோடுக்கு ஓரளவு மாற்றினால் துபாய் முழுவதும் காலை பயண நேரம் முப்பது சதவீதம் குறைக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இருபது சதவீத ஊழியர்கள் தொலைதூரத்தில் பணிபுரிந்தால் ஷேக் சையத் சாலையில் போக்குவரத்து ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம், அல்கைல் சாலையில் எட்டு புள்ளி நான்கு சதவீதமும் குறையும். மேலும் நெகிழ்வான வேலை நேரம் மட்டுமே ஷேக் சையத் சாலையில் போக்குவரத்து விகிதத்தை ஐந்து புள்ளி ஏழு சதவீதமும் அல்கைல் சாலையில் ஐந்து சதவீதமும் குறைக்க முடியும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இது தொடர்பாக துபாய் அரசு நடத்திய ஆய்வின் அடிப்படையில் இந்த கண்டுபிடிப்பு வெளியாகியுள்ளது. துபாயின் பட்டத்து இளவரசரான Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum அவர்கள் போக்குவரத்து ஓட்ட திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்ததை அடுத்து மே மாதம் இந்த ஆய்வுகள் அறிவிக்கப்பட்டது. துபாயில் உள்ள அலுவலகங்கள் கோவிட் நைன்டீன் தொற்று நோய்களின் போது ஊழியர்களுக்கு தொலைதூரத்தில் வேலை செய்வதற்கான வசதியை டிஜிட்டல் உட்கட்டமைப்புகளையும் உருவாக்கியுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் மழை மற்றும் வெள்ளத்திற்கு பிறகு அரசு மற்றும் தனியார் துறை அலுவலகங்கள் ஆன்லைனில் இயங்கி வருகிறது. துபாயின் ஜெனரல் ஹெச்ஆர் துறையின் இயக்குநரான Abdullah Ali bin Saeed Al Falasi கூறுகையில், பெரும்பாலான அரசு நிறுவனங்களில் கார்ப்பரேட் கலாச்சாரத்தின் முக்கிய அம்சமாக ரிமோட் ஒர்க் சிஸ்டம் மாறியுள்ளது. சில நிறுவனங்கள் தொலைத்தொடர்புக்கு தேர்வு செய்ய ஊழியர்களை வருடத்தில் பல நாட்கள் அனுமதிக்கிறது. சில அரசு நிறுவனங்கள் காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை வேலையை தொடங்க அனுமதிக்கிறது. இது காலை மற்றும் மாலை அவசர நேரங்களில் அனைத்து ஊழியர்களும் ஒன்றாக பயணம் செய்வதை தவிர்க்க உதவுகிறது. இந்த நிறுவனங்களில் எண்பது சதவீதம் ஊழியர்களுக்கு வாரத்தில் இரண்டு நாட்கள் தொலைதூர வேலை செய்யும் விருப்பத்தையும் வழங்குகிறதாக கூறப்படுகிறது. துபாய் அரசாங்க ஊழியர்கள் எண்பத்தேழு சதவீதம் பேர் தங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ப தங்கள் அலுவலக நேரங்களை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமீரகத்தில் வசிக்கும் ஏராளமான வெளிநாட்டவர்கள் வரவிருக்கும் குளிர்காலம் மற்றும் அமீரகத்தின் தேசிய தின விடுமுறையை முன்னிட்டு வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்ல தயாராகி வருகிறார்கள். அமீரகத்தில் இருப்பவர்கள் மட்டுமின்றி குளிர்கால சீசன் ஆரம்பித்ததால் மற்ற நாடுகளிலிருந்தும் அமீரகத்திற்கு வரும் மக்களின் எண்ணிக்கையும் இந்த காலகட்டத்தில் அதிகரித்துள்ளது. துபாயில் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல், புத்தாண்டு கொண்டாட்டம், பொழுதுபோக்கு தலங்கள் போன்றவை அமீரக மக்களை மிகவும் ஈர்க்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே அமீரகத்திலிருந்து வெளிநாடு செல்லவும் மற்ற நாடுகளிலிருந்து அமீரகம் வருவதற்கான விமான டிக்கெட்டுகளின் கட்டணங்கள் கூடுதலாக இருக்கும். இந்த நிலையில் அமீரகத்தில் வசிக்கும் வெளிநாட்டவர்களில் பலர் இந்த விடுமுறையை பயன்படுத்தி கொண்டு தங்களின் தாய்நாட்டிற்கு செல்ல விரும்புவார்கள்.
இன்னும் பலர் இந்த விடுமுறையை புது அனுபவத்துடன் கழிக்க மற்ற வெளிநாட்டு சுற்றுலா தலங்களுக்கு செல்லவும் விரும்புவார்கள். அதிலும் சமீப காலமாக இதுபோன்ற விடுமுறை காலங்களில் அமீரக குடியிருப்பாளர்கள் அண்டை நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் சுற்றுலா செல்வது வழக்கமாக இருக்கிறது. பெரும்பாலான அமீரக குடியிருப்பாளர்கள் இதுபோன்ற வெளிநாடுகளுக்கு இந்த ஆண்டு குளிர்கால விடுமுறைக்கு தயாராகி வருவதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விடுமுறை காலத்திற்கான விமான டிக்கெட்டின் முன்பதிவானது ஐம்பத்தாறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் பயணிகளின் அதிகளவு பயணங்கள் செய்யக்கூடிய உச்ச பயண காலத்திற்கு முன்னதாகவே புரமோஷன்களை பெறுவதால் விமான கட்டணங்கள் ஏறக்குறைய பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளதாக பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள். தற்போது குளிர்கால விடுமுறைக்கான விமான டிக்கெட் முன்பதிவுகள் முழுவீச்சில் இருப்பதால் இஸ்தான்புல், திபிலி, பாகு, அம்மான் போன்ற அருகில் உள்ள இடங்களுக்கு அதிக தேவை காணப்படுவதாக பயண நிறுவனங்கள் கூறியுள்ளது. முன்பதிவு செய்வதை நோக்கிய இந்த மாற்றமானது அமீரகத்திலிருந்து செல்லும் பயணிகளில் சுமார் முப்பது சதவீதம் பயணிகள் விசா தேவைப்படும் இடங்களை தேர்ந்தெடுப்பதன் மூலம் இது முன்கூட்டியே திட்டமிடும் பயணிகளின் வளர்ந்து வரும் போக்கை காட்டுகிறது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதன் விளைவாக விமான கட்டணமானது ஏறக்குறைய பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. தற்போது ஹாலிடே பேக்டரி போன்ற தளங்களில் குளிர்காலம் மற்றும் தேசிய தின விடுமுறைக்காக பல்வேறு நாடுகளுக்கான பேக்கேஜ்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. பயணிகளிடையே அதிகரித்து வரும் தேவை காரணமாக பல பேக்கேஜ்கள் ஏற்கனவே விற்று தீர்ந்துவிட்டதாக கூறியுள்ளார்கள். அதன்படி உஸ்பெகிஸ்தான், ரோம், கிரீஸ், ஜார்ஜியா மற்றும் கிர்கிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கான சில பேக்கேஜ்கள் அதிக தேவை காரணமாக விற்று தீர்ந்துவிட்டதாக பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் விமான பயணம் மேற்கொள்ள விரும்புபவர்கள் வரவிருக்கும் ஒரு சில மாதங்களுக்கு முன்பே டிக்கெட் கட்டணம் அதிகரித்து காணப்படும் என்பதால் மிகவும் முன்கூட்டியே பயணத்தை திட்டமிடுமாறு விமான முன்பதிவு செய்து கொள்ளுமாறும் விமான பயண முகவர்கள் பயணிகளிடையே அறிவுறுத்தி வருகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.